அப்பா நான் உங்கள்ட்ட ஒன்று கேட்கணுச்சு. நான் ஜானை படுத்து கொண்டு நித்திர கொள்ளாதோ
நித்திரை கொண்டு படுக்கும்.
என்ன?
இல்ல இல்ல, அது வந்து ஒழும்பு, அது எப்படி படுக்கும்? இப்படி இந்த பிள்ளையும் வந்து ஒரு கொஞ்ச காலம் ஒரு 4-5 நாள்ல இந்த பிள்ளையும் மோசம் போயிட்டுது. அதுக்கப்புறம் ரெண்டு குலைக்க வழுக்கணும்னா வாயை கையை வச்சு கடிக்க.
யானை வந்து வயசுக்குள்ள இருந்து பார்த்துருக்கோம், தொட்டு பக்கத்துல எல்லாம் போய் நின்று பார்த்துருக்கோம்.
இல்லை போய் நாங்கள் யானை. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி.
நான் மோனிகா.
நான் ஹம்சியா. இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்? மோனிகா, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்?
யானையை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஓ, யானை பார்க்க போறோம். எங்கட இடத்துக்கு யானை வந்துருக்குது.
அன்றைக்கு எங்களோட இடத்துக்கு ரெண்டு யானை வந்திருக்குன்னு சொல்லிச்சுன்னா, என் ஃப்ரெண்டு ஹம்சியாவோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொல்லிச்சுன்னா, இப்படி ஒரு கோயிலில் யானை வந்து நிற்கிது, நாங்கள் போய் பார்த்து கொண்டு நிற்கிறோம், நீங்களும் வந்து பார்க்குறோண்டா பேரங்கொண்டு சொல்லி. அப்போ நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் டியூஷன் முடிச்சு வந்திருக்கிறோம். மோனிகா கொஞ்சம் டல்லாக இருக்கா, உடம்பு சரியில்லை. அப்போ கொஞ்சம் டல்லாக நிற்கிறேன். அப்போ அவ கொண்ட யானையை காட்டினா கொஞ்சம் கனாலமாச்சு. நாங்கள் யானை பார்த்து கொழும்புகளில் வெளியில் போய்
யானை வந்து வயசுக்குள்ள இருந்து பார்த்துருக்கோம், தொட்டு பக்கத்துல எல்லாம் போய் நின்று பார்த்துருக்கோம்.
நாங்கள் யானையை கண்டால் ஒரு 100 கிலோமீட்டருக்கு கிட்ட நிற்போம், கிட்ட நிற்க மாட்டோம்.
100 கிலோமீட்டர் தள்ளி போய் நின்றுவோம்.
ஏனெண்டா யானை எங்களை கண்டா எங்களை எல்லாம் பிரட்டி போட்டுருவோம்.
ஓ போயும்
அவ்வளோ பயம். ஏனெண்டா நாங்கள் போகிறதா காட்டு யானைகளை தானே காண்றோம் நாங்கள். இது அந்த கோயில் யானை என்று சொல்லி நம்ம கிட்ட நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு. அப்போ கோயில் யானை தானே ஓரளவுக்கு பயம் இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஜானை ஜானை தானம்மா, கோயில் ஜானியோ அந்த ஜானியோ
சில நேரம் ரெய்னிங் கொடுத்துருப்பாங்கல்ல, பக்கத்தில் ஆக்கள் நின்று பார்க்கக்கூடிய மாதிரி. சில நேரம் இப்போ இப்போ மதம் பிடிக்குமோ தெரியாது, போய் பார்த்தா தான் என்னன்னு சொல்லி தெரியும். மோனிகா போய் பார்ப்போமா நாங்கள் யானையை?
பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோமா? இப்போ பார்த்தோம் நீங்கள்? நாங்கள் கொழும்புக்கு போய் பார்த்துருப்போம் என்ன, இப்போ கிட்ட போய் பார்க்க போகிறோம்.
ஓ ஓ ஓ
போய் பார்ப்போமா நாங்கள்? ஆ, என்ன டல்லாக இருக்கிறீங்க நீங்கள்?
காய்ச்சல்.
காய்ச்சல். அவக்கு இன்றைக்கு உடம்பு சரியில்லை, கை குத்துதான், நாரிக்க கொழுவுதாம்னு சொல்லி கொண்டு நிற்கிறேன். அப்போ அப்படி வருது ஓ எல்லாமே அதுன்னு சொல்லி கொண்டு நிற்கிறேன்.
எல்லா வருத்தமும் சொல்லுவா.
அப்போ ஸ்கூலுக்கு நாளைக்கு கட்டடிக்கிறப்பல அதில் இல்லை பிள்ளை போகுமே நான்.
இல்ல அவ போவா.
சரி, நாங்கள் இப்போ என்ன சொல்லிங்கன்னா போய் யானை எப்படி இருக்குதுன்னு சொல்லி ரெண்டு யானை வந்துருக்குதா.
யானைய வந்து நாங்க மோனிகா
மோனிகா தொட்டு பார்க்க போகிறா. வேணுண்டா யானை இந்த தும்பிக்கையில் தொட்டு பார்க்க போகிறேன்னா போய் வாழைப்பழம் கொண்டு போகிறேன்னு சொல்லிக்கோன்னா வாழைப்பழம் கடையில் சந்திச்சா வாங்கிட்டு போவோமே. என்ன கிடக்குது, கொண்டு போனால் சாப்பிடுமே.
இங்க இருக்கு வீட்டை. அது
இங்கே கொடுப்பீங்க
அம்மா
நான் போன்ல பார்த்துக்க அந்த ஜானா அந்த பார்த்துட்டு அந்த தும்பிட்ட கூட தான் அது அப்படியே முடிச்சு அவளுக்கு.
முழுக்க விழுங்கிருமோ?
ம்.
அப்போ நாங்கள் சரி ஏன் போய்க்கெல்லாம் கொண்டு போயிருமாண்டா, கொண்டு போய் கொடுப்போம். என்ன நாங்கள் இப்போ போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
உங்களை தத்து கொடு.
இவரும் எங்களை வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறார், வீல கூட்டி கொண்டு சொல்லி. அப்போ இவர் தான் வீல கூட்டி கொண்டு போகிறேன். நாங்கள் போய் பார்ப்போம். என்ன போய்
சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் யானையை கூட்டி கொண்டு போய் வெயிலுக்கு வந்து காட்டணுமன்றது வந்து சரியான ராசி. அதாச்சும் எங்கே பார்த்தாலும் ஐயோ வேன் வெள்ளாதெல்லாம் கூட்டி கொண்டு போய்க்க நாங்கள் நித்திரியாக போயிட்டோமே என்று சொல்லி பெருசாக
நான் முழிச்சிருந்து பாக்குறேன். நான்
கவலைப்பட்டு கொண்டிருப்பேன். வேணும் மணிக்கா, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யானை அதில் போய் நின்ற இடத்துல காட்டிலாம் வந்து அதில் வந்து ஸ்பீக்கர்லாம் போட்டு அலௌன்ஸ் பண்ணி கொண்டிருந்தாங்க, பாட்டுகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ அதில் சவுண்டு வராதபடி தான் நாங்கள் அந்த வீடியோ வந்து எடுத்துருக்கிறோம். அது மட்டும் இல்லை, மோனிகா வந்து யானையை கண்டுட்டு என்ன மோனிகா செஞ்ச நீ?
8 அடி தூரம் போயிட்டாள்.
ஆ, 8 அடி தூரமோ?
எத்தனை தூரம் போய்
அது எந்த 8 அடி?
அது ஆபிருக்க ஜானை.
ஆப்பிரிக்கா யானை என்ன?
கேட்டுட்டு வந்த நீயோ?
அங்கால நின்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஆப்பிரிக்கா யானை, இங்கால நின்றது
மோனிகா என்ன சொன்னவ தெரியுமோ?
கோயில் ஜானை.
அது கோயில் யானை. நீ சொல்லு என்ன?
மோனிகா சொன்னவ சங்கிலியால ஒரு ஜானை கட்டிருந்ததல்லோ, அது குளப்படியாம், அதை விட தான் அது சங்கிலியால கட்டி வச்சு கிடக்குதான்.
ம் ஆ என்னண்டு?
அந்த மெட்ட ஜானை குளப்படியாம், அதை விட அதை மட்டும் சங்கிலியால கட்டி வச்சிருக்குதான்.
ம் ஆ மோனிகா. ஓகே, மோனிகா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுக்கு வந்து இன்றைக்கு உண்மையாகவே கொஞ்சம் இயலாத ஆளுக்கு வந்து கொஞ்சம் சோர்ந்து கொண்டே இருக்கிறா.
ம்
இப்போ நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்த உடனே ஆக சரியாக சோர்ந்து கொண்டே இருக்கா. நித்திரை நோங்கிப்பட்டா இப்போ வரும்பொழுது. இப்போ யானை இப்போ திரும்ப பார்ப்போம், இல்லாட்டி திரும்ப பார்க்க நித்திரை முறியும். என்ன? ஆ என்ன?
ஓமோ,
ஆ ஓகே, நல்ல எப்படி இருந்தது கம்சியா யானை போய் பார்த்தது?
கிட்ட போய் பார்த்தபடியே நல்லா இருந்தது.
தொட்டு பார்க்கல என்ன?
ஐயோ போங்க
தொட்டு பார்க்கல. உண்மையா நான் கூட இன்றைய தம்பி யானையை போய் தொட்டு பார்த்துருக்கிறேன். அந்த தும்பு கையில எல்லாம் வந்து என்னன்னு சொல்றது, கேரட்டில் இருக்குன்னு தானே, நூறிலியா கேரட்டில் இருக்கிற மாதிரி களிமண் ரெண்ட மாதிரி தான் அந்த தும்பு கையில எல்லாம் இந்த அப்படி கட்டை கட்டையா அப்படி தான் இருக்குது.
அப்பா, நான் உங்கள்ட்ட ஒன்று கேட்கணுச்சுன்னா ஜானை படுத்து கொண்டு நித்திர கொள்ளாதோ
என்ன சொல்லு? நித்திரை கொண்டு படுக்கும்.
என்ன?
இல்லை இல்லை, அது வந்து ஒழும்பு, அது எப்படி படுக்கும்? இல்லை, இப்படி படுத்துன்னா ஒழும்பா இல்லை, ஒழும்பை ஜக்கடிக்கணும் ஆளுக்கு.
ஏன்?
அவர் பேரும் கூட உடம்பெல்லாம். அப்போ அவரை தூக்கி விட ஒரு இல்லை தானே. அவர் ரெண்டு கொண்டு அங்கே நாங்கள் முதல்ல போய் பார்க்குறீங்களே, அப்படி மர ஓரமாக அப்படி சைட்டு அணிக்கும். அதில் வந்து உண்மையிலேயே இப்போ சின்ன பிள்ளைகள் எல்லாத்தையும் வந்து கண்ட வாட்டுக்கு நான் கூட்டி கொண்டு போனால் விடையில மோனிகாவே இல்லாமல் போகிறல வா, மோனிகாவே பயந்து கொண்டுட்டவா கம்சி கூடி. ஆனால் சின்ன பிள்ளைகள் என்னதான் இருந்தாலும் தியானை தான். என்ன எத்தனை பேர் வந்து வீடியோலாம் எடுத்து கொண்டு இருந்தவங்க. அதில் வந்து இந்த கண்ணுக்குள்ள ஒளி வந்து விழுந்தோன்னு இருந்தது, ஒளி வந்து விழுந்தோன்னு இருந்தது. அப்படி இருக்க அது யானை பார்க்குது, என்ன பார்க்குது யானை பார்க்க எனக்கு ஒரு பயமாக இருந்துச்சு உண்மையாக.
ம்
கிட்ட நான் கூட கிட்ட போகல, ஏன்னா கொஞ்சம்
அக்கா தும்பிக்கை கூட போனது இருக்கா எடுத்துட்டு
எப்போ இப்போ மதம் பிடிக்குதோ தெரியாது தானே, என்னதான் இருந்தாலும் அது பசியில் நிற்குதோ இல்லையென்று சொன்னால் என்னடா என்ன ஒரு மாதிரி இருந்தேன்னா என்ன இவ்வளோ சனங்கள் என்ன மூச்சு நிற்குதுவ, நான் என்ன செய்கிறேன்னு தெரியாத சூழ்நிலையில் நின்று ஆக்களுக்கு தும்பி தெரியாத பிடிச்சி போட்டு பிடி அதான் கண்டு பிடிச்சிட்டு உழைக்க சொன்னா கட்டம் சரிதானே.
சரி சரி, அந்த இடத்த விட்டே எஸ்கேப்பு.
அப்போ நான் உண்மையாக கிட்டேயும் போயிடல. ஆனால் சின்ன பிள்ளைகளெல்லாம் கொண்டு போய் வச்சு அதோட எல்லாம் இப்படி தோட எல்லாம் போட்டு கொண்டு தண்ணி கொடுக்க விட்டு கொண்டு இருக்கணும்.
தொடருனா குடுக்குறீன்னா அந்த சாப்பாடு எல்லாம்.
ஏதோ தங்களோட சொந்தக்காரன் மாதிரி என்னன்னு தெரியல. நாங்கள் வளர்க்குற நாயில் வளர்த்தாலே உண்மையாகவே என்னன்னு சொல்கிறது, சில நேரங்களில் கிட்ட போக பயமாக இருக்கும்,
புஸ்கு கிட்ட போறேன் இல்ல.
சரியான பயமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நான் குளித்த வாக்கேக்க நான் தூக்கி வளர்த்து சாப்பாடெல்லாம் தீத்தி தண்டினது குளித்த வாக்கேக்க ரெண்டு பேர் உடனே இப்படி ரெண்டு பேர் ரெண்டு பேர் பிறகும் பார்த்துட்டு உடனேனா அதுக்கப்புறம் ரெண்டு குலைக்க வலிக்கணும்னா வாயை கையை வச்சு கடிக்கிற அளவுக்கு வந்து ஓடும். அப்போ நாங்கள் வளர்த்ததே எப்படி செய்தண்டா, நாங்கள் பார்வைக்கு நிற்கிற நாங்கள் என்ன செய்யும்? அப்போ எனக்கு இது டக்குன்னு சிந்தனைக்கு வந்துட்டு நான் இவங்களையும் கிட்ட விடையில மோனிக்காக்களும் பயத்தில் நின்றுட்டாங்க போகாமல். அப்படி இருந்தும் சும்மாவே தொட்டெல்லாம் பார்க்கணும், ஃபோட்டோ எல்லாம் எடுக்கணும்னு நினைக்கவும் நான் போனை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுப்போம் நிற்க அடிச்சு கிடிச்சாலும் பயத்தில் உண்மையாக போகல. சரியான பயமாக இருந்துச்சு. ஏன்னால் ஒரு தரம் ஒன்றும் செய்யலாது, சும்மா பிடிச்சிட்டு காலால் மிதிச்சு விட்டோன்னு என்ன செய்யுது நாளைக்கு
அதான் அது மற்ற ஜானிக்கு சங்கிலியும் போடல வந்துதாண்டா சரி.
ஓ சங்கிலி
புல்டோசர் உழைக்கிற மாதிரி இருந்தது.
புல்டோசர் உழைக்கணும். அதை என்னால் நினைச்சே பார்க்கலாம் கிடந்துச்சு. மோனிகா ஓகே, உண்மையாகவே நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு இவங்களை கூட்டி கொண்டு போனது.
போடல.
இப்போ நேரடியாக பார்த்தது அந்த அந்த ஒரு ஃபீல் இவங்களை விட்டு இதாக போயிட்டு தான் என்ன நீங்கள் போனால் சொல்லுவீங்க யானை நான் வந்து நேராக போய் பார்த்து நான் தொட்டு பார்த்து நான் என்று சொல்கிறாங்க.
ம் முதலும் ஒருக்கா ஜானை பாத்துறாங்க தூரத்துல
இல்லாட்டி அந்த கோயில் யானையை ஊர்வலமாக கொண்டு போயிடணுமோ?
தெரியல அது என்னென்னு சில வேளை சொல்லிடாது.
அந்த
அப்போ கொண்டு போய் எல்லாம் கிட்ட வச்சு பார்த்தது நீ இவங்க தாங்க சொல்லுவாங்க என்ன நாங்கள் யானை பார்த்து நாங்கள் பார்த்து நாங்கள் நீங்கள் சொல்லுவீங்க.
கூட்டிட்டு போவினோம். ஆ
குண்டு தானே
கொண்டு யானை அது இந்த உயரமாக இருக்குது தெரியுமோ, பெரிய உயரமாக. அந்த உயரம் நான் இன்னும் வரைக்கும் அந்த உடம்பு சைஸ் இதையும் கணிச்சு போட்டு கிட்ட
ஆனா சில பேர் யானையில சவாரி செய்கிறது இல்லையோ.
ஓ அப்பா விட்டா போவீங்களோ?
கிட்ட போ பயமாக கிடந்துச்சு. இதேண்டா அதில் அந்த யானையை வழி நடத்துகிறவனும் பக்கத்தில் இல்லை.
அந்த தங்கம்
அவன் நிற்கிறான்ன்றாலும் யானை கண்டா போய் யானைக்கும் குத்து சேலை குத்துவானுண்டு, அவனும் பக்கத்தில் இல்லை. அப்போ
அந்த வாகனத்துல பக்கத்துல இருக்க வாகனத்துல ஏற்றி கொண்டு அந்த வாகனம் தாங்கி இருக்கு தானே ரெண்டு யானை.
பாவம் தானே. ஓ
அதுதான் ஓகே. அப்படி இருக்க உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து இப்போ எங்களோட வீட்டில் வளர்க்குற பிராணிகளாக இருந்தாலும் அதை வந்து கவனமாக வளர்க்க வேணும். அது மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு வந்து நாய்க்குட்டின்றது வந்து சும்மா தெருவில் கூடி நிற்கும் நாய்க்குட்டிகள் கொண்டு வந்து குட்டிகள் போட்டால் வெளியில் விட்டுட்டு போயிடுவாங்க. விட்டுட்டு போனால் அந்த நாய்க்குட்டியை சில வேளையில எங்களுக்கு பார்க்க ஒரு ஆசையில் வரும், இதை நாங்கள் தூக்கி கொண்டு வந்து வளர்ப்போம்ன்றது மாதிரி. இப்படி வந்து ஒரு பிள்ளைய வந்து மோசம் போயிருக்குது. அதாச்சும் வந்து ஒரு ஆசைப்பட்டு தெருவில் நின்ற நாய்க்குட்டியை கொண்டு வந்திருக்கேன் நம்ம வீட்டுக்கு வளர்க்குறதுக்குன்னு சொல்லி. அப்போ அதோட வந்து சரியான செல்லமாகத்தான் அந்த நாய்க்குட்டியோட வந்து பழகி அப்படியான சூழ்நிலையில் இருந்திருக்கணும். இருக்க முதல் நாள் கொஞ்ச நாள் போக நாய்க்குட்டி வந்து மோசம் போயிட்டுது. நாய்க்குட்டி மோசம் போயினோடனே வேல் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலை. நாய் மோசம் போன உண்மைக்குமே மோசம் போனால் உடனே கொண்டு போய் அதுக்குரிய அடக்கத்தை செஞ்சிருவாங்களே என்ன என்றால் அதுக்கு இப்போ சரி வருத்தம் இருக்குன்னு சொன்னால் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அதில் பார்ப்பாங்க. உடனே ஒரு கொஞ்ச நாள்லேயே மோசம் போயிட்டு தானேன்றோடனேயுமே வேலும் அதை கவனிக்காம கூடாமல் இருந்திருக்கேன். அப்போ அவங்களோட கூடவே பக்கத்தில் இப்படி நான் மோனிகா தூக்கி வச்சிருக்கிற மாதிரி தான் நாய்க்குட்டியோட எல்லாருமே பழகும். செல்ல பிராணி தானே. எங்கட மோனிகா கூடி வந்து இதில் இருக்கிற உங்கள்ட்ட 3 நாய்க்குட்டி நிற்கிது. என்ன மோனிகா? ஆ 4 என்ன 4 நிற்கிது.
4.
நாலும் வந்து மோனிகா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகாவோட வந்து ஃபுல்லாக நாலும் அப்படியே அணைஞ்சு நிற்குங்கள். அந்த மோனிகா பள்ளிக்கூடத்தால் வந்தோடனே கட்டி பிடிக்கிறது தூக்குறது என்று சொல்லிக்க அதுகளுக்கு என்னென்ன வருத்தம் இருக்குது என்று சொன்னால் மனுஷர்களுக்கு வருத்தம் இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போ ஏலாம கிடந்து சாப்பிடுது இல்லையாம்னு சொன்னால் பூச்சி மருந்து வேணுது வைப்போம். அப்போ திடீரென வந்து நாய்க்குட்டி வந்து செத்து போட்டுதாம்னு சொன்னால் எங்களோட கூட இருந்து பழகின நாய்க்குட்டி வந்து சில நேரங்களில் விராண்டி இருக்கலாம், குளிச்ச வாக்கிய சும்மா நோம்பல பல்லுகள் பட்டு இருக்கலாம். அப்போ நாய்க்குட்டி வந்து மோசம் போயிட்டுது. இந்த பிள்ளையும் வந்து ஒரு கொஞ்ச காலம் ஒரு ஒரு நாய்க்குட்டி மோசம் போயிட்டு ஒரு 4-5 நாளில் இந்த பிள்ளையும் மோசம் போயிட்டுது. அப்போ இப்போ சரியான முறைக்கு சோதனை பண்ணி பார்த்தாலும் அந்த நாய்க்கு வந்து விசராம் விசர் நாயன்றபடியால் தான் அதில் தெருவில் இருந்து கொண்டு வந்த நாய்க்கு வந்து விசர் ரெண்டபடியாக அவங்க நெருங்கி பழகினபடியாக அந்த நாயை வந்து கடிச்சு அது ஒன்று நடந்திருக்குது. அதால தான் இந்த பிள்ளை வந்து மோசம் போயிட்டுது. அப்போ நாங்கள் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் இந்த பிராணிகளை வளர்க்க அதுக்கு சரியான முறையில் தகுந்த முறைக்கு கொண்டு போய் டாக்டர் மூலமாக ஊசிகளை போட்டு சின்ன பிள்ளைகளோடு இருக்குன்னாங்க அதை சரியான முறைக்கு வளர்க்கணும். இதையே நான் வீடியோவை வந்து வெளியிடுறேன்னு சொன்னால் முக்கியமானது ஒரு சின்ன ஆளு கூடி ஒன்று நடந்துடக்கூடாது என்றது. என்ற நீங்கள் நாய்க்குட்டியை வளர்க்காத ஆட்களும் இருக்கலாம், நாய்க்குட்டி வளர்த்து கொண்டிருக்கிற ஆட்களும் இருக்கலாம். ஏன்னா காம்சி இப்போ காம்சியெல்லாம் கிட்டே போக மாட்டேன்,
நான் கிட்டேல நான் அதை பத்தி கவலைப்படுத்தவில்லை, நான் கிட்டேயும் போக மாட்டேன்.
காம்சி கிட்டே போக மாட்டா மோனிக்கு.
நாய் இந்த வர்க்கமே நமக்கு பிடிக்காது. ரோட்ல போற நாய் கலைச்சு கலைச்சு, வீட்டுல நின்னாலும் கலைச்சு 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 அந்த இந்த வர்க்கத்தை பிடிக்காது.
அப்போ அப்படி இருக்க சரியான முறைக்கு நீங்கள் தகுந்த முறையில் நாய்க்குட்டிகளை வந்து பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இதாக போயிடக்கூடாது, நாளைக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டுமே நடந்துடக்கூடாது என்று தான் என்ற ஒரு சிறிய வேண்டுகோள். என்ன மோனிகா ஒரு பாட்டுன்னு பாடி காட்டா கடைசி நேரத்தில் ஒரு பாட்டுன்னு.
சரியா.
சரி எப்படி சொல்லக்கூடாது, படிக்கிற பிள்ளை.
சரி, ஜானைய போய் பார்த்து நாங்க தானே, ஜானைய பத்தி ஒரு பாட்டு பாடு.
ஜானவல் ஜானவல்
பூனை வேறு தான் படிக்க பாட்டுன்னு பாடு வேற.
ஜானவல் ஜானவல் நம்பிக்கையை ஏற்றிட்டான்.
ஒழுங்காக தான் பாட்டு படிக்கணும். இப்போ பாருங்க, ஒழுங்காக படிக்காத படியால் இப்போ கம்சி தான் உடனே தெளிவாக படித்து காட்டுவார் பாட்டை. பாருங்க,
ஐயோ, என்ன பாட்டு படிக்கிறது?
ஏதாச்சும் ஒரு பாட்டு படி.
மோனிகா பாடுவாதப்பா.
இல்லை பாடி நீங்கள்.
நான் பாடுதோ தாயை பற்றி.
ஆ, பாடுவாத.
ஆ தாயை பற்றி படி.
பெற்ற தாயே மறவாதே, பணம் தந்தை மறவாதே, கற்ற குருவை மறவாதே, கற்றதை சொல்லை மறவாதே, பொய் சொல்ல மறவாதே.
பொய் சொல்ல மறவாத.
பொய் சொல்ல மறவாது,
போய் ஒரு நாளும் சொல்லிக்கொண்டே இரு. ஆ ஓகே,
உண்மை பேச மறவாதே, கடவுள் என்ன மறவாதே.
சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை.
சரி சரி, பாட்டு காணும், நாளை பார்ப்போம் பாட்டை. ஓகே, அப்போ இந்த வீடியோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைகளோட சேர்ந்தது குடும்பமாக இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு ஹாப்பியாக இருக்க மாட்டேன் நினைக்கிறேன். இப்படி தான் நீங்களும் உங்களோட குடும்பங்களோட சந்தோஷமாக பிள்ளை செல்வங்களோட உங்களோட வாழ்க்கையை வந்து சரியான முறைக்கு கொண்டாடுவீங்கள், மகிழ்ச்சியாக களி கூறுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். என்ன என்ன உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
ம். எனக்கு அம்மாவை,
அம்மா. மணிக்காக்கு
அப்பா
அப்பாவை.
சும்மா இல்லை சொல்லு.
அப்பா அப்பா.
அவளுக்கு உண்மையாவே அப்பாவை தான் பிடிக்கும்.
என் காரணம் என்ன
ஓ செல்லம்.
உனக்கு?
உங்களை நீங்களை விட அம்மா ஓரளவுக்கு
ஏன் என்ன பிடிக்காத காரணம்? ம்,
அவளுக்கே சப்போர்ட் பண்ணுவீங்க.
என்ன சப்போர்ட் பண்ணுற உனக்கு? யாருக்கு சப்போர்ட் பண்ணுறேன் நானா?
அவளே சொல்றாள்.
அப்போ உனக்கே விளங்கு உலகத்தை சப்போர்ட் பண்ணுறேன்.
எனக்கு பிடிக்காத அம்மா
ஏ
அடிப்பா.
அடிப்பா. அப்போ நான் எவ்வளோ அடிக்கிறேன் இல்லைன்னு என்ன
அடிக்கிறே இல்லை.
அடிக்கிறதில்ல? அது எப்படி எல்லாம் பார்த்துட்டு சொல்கிறேன், ஆக்கள் என்ன நினைக்க போகுது. ஓகே, அப்போ நாங்களும் இதோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய்.